நீங்கள் அதை ஆரம்பிக்க முடியும்.
To have a desire to serve God.
ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய முடியாத ஒரு வாஞ்சை, விருப்பம்.
And if you start when you're young, it's wonderful.
வாலிபனாய் இருக்கும் பொழுதே இதை ஆரம்பித்தாயானால் அற்புதமான ஒரு காரியம்.
When my wife was sixteen years old,
என்னுடைய மனைவிக்கு பதினாறு வயதாக இருக்கும் பொழுது
she was just joining P U C, I think.
அந்த நேரத்தில் பியூசி பிளஸ் டூ போல பியூசியிலே சேர்ந்து படித்தாள்.
She heard of one, um, leprosy hospital in Maharashtra.
மகாராஷ்டிராவிலே ஒரு தொழுநோய் ஆஸ்பத்திரியை குறித்து கேள்விப்பட்டாள்.
So she was born again when she was fourteen.
பதினான்கு வயதாக இருக்கும் பொழுதே அவள் மறுபடியும் பிறந்தாள்.
So she had a great desire to serve the poor people.
அவை ஏழை மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்றதான ஒரு பெரிய விருப்பம் இருந்தது.
Not when she is forty, when she was sixteen.
நாற்பது வயதா இருக்கும் பொழுது அல்ல, பதினாறு வயதா இருக்கும் பொழுதே அந்த ஆசை இருந்தது.
And so she got into a train
ஆகவே ஒரு ட்ரெயின்ல ஏறினாள்.
all by herself, the ladies' compartment, and went to Nagpur.
தானாகவே தனித்தனியாக லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல ஏறி நாக்பூருக்கு சென்றாள்.
Of course, she told her father that she's going.
தகப்பனிடத்திலே சொல்லி சொல்லிவிட்டு தான் சென்றாள்.
And she went to this leprosy hospital.
அங்கே தொழுநோய் ஆஸ்பத்திரிக்கு சென்ற பொழுது
They went to Nagpur and then traveled by bus for some four hours to come to the leprosy hospital.
நாக்பூர்ல இறங்கி அங்கிருந்து இன்னொரு பஸ்ஸை பிடித்து நான்கு மணி நேரம் பிரயாணம் செய்து அந்த தொழுநோய் ஆஸ்பத்திரிக்கு கடந்து சென்றார்.
And she was so challenged by all these poor people with leprosy who were there
அங்கே தொழுநோய் பிடித்தவர்களை, ஏழை மக்களை பார்க்கும்போது அதிகமாக சவாலிடப்பட்டாள்.
that she decided she must serve them.
அவர்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டும், பணி செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தாள்.
So she went and studied in a medical college to serve the poor people.
ஆகவே ஏழை மக்களுக்கு சேவை செய்ய முடியாத ஒரு மருத்துவக் கல்லூரியிலே சென்று படித்தாள்.
But she took that decision when she was sixteen.
அவள் பதினாறு வயதாக இருக்கும் பொழுது அந்த தீர்மானத்தை எடுத்தாள்.
So, you young girls, even when you're sixteen years old, you can take a decision. I want to live for God.
ஆகவே வாலிப தங்கைமார்களே, பதினாறு வயதாக இருக்கும் பொழுதே நீங்கள் நான் தேவனுக்காக வாழ்வேன் என்ற நான் தீர்மானத்தை எடுக்க முடியும்.
I took a decision like that when I was nineteen.
நான் பத்தொன்பது வயதாக இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை எடுத்தேன்.
I wanted to become a big man in the world before that.
அதற்கு முன்பாக உலகத்துல ஒரு பெரிய ஆளாக தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
But then Jesus came into my heart.
ஆனா இயேசு என் உள்ளத்திலே வந்தார்.
And I realized that this world is passing away.
இந்த உலகமானது கடந்து போகிறது என்பதை நான் உணர்ந்தேன்.
I must not live for this world.
இந்த உலகத்துக்காக நான் வாழக்கூடாது என்று உணர்ந்தேன்.
I must live for eternity.
நான் நித்தியத்துக்காக